தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வேளாங்கண்ணியில் எடப்பாடி பழனிசாமி பிரார்த்தனை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். வேளாங்கண்ணியில் எடப்பாடி பழனிசாமி பிரார்த்தனை. தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி தற்பொழுது பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அதாவது தமிழகத்தை காப்போம், தமிழ் மக்களை மீட்போம் என்ற தலைப்பில் அவர் பிரச்சாரம் செய்து வருகிறார். தற்பொழுது திருவாரூர் மாவட்டத்தில் பிரச்சாரம் செய்தார். நாகப்பட்டினம் வருகை தந்த எடப்பாடி பழனிசாமி வேளாங்கண்ணிக்கு சென்றார். சென்று வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கு சென்றார். அங்கு வேளாங்கண்ணி மாதாவை தரிசித்து பிரார்த்தனை செய்தார். ஆட்சி மாற்றம் நடைபெற வேண்டும், தான் முதலமைச்சராக வேண்டும் என்று அவர் பிரார்த்தனை செய்துள்ளார். அவருடைய பிரார்த்தனை நிறைவேற அன்னை மரியாள் அருள் புரிவராக. ஆட்சியில் இருந்தாங்க, ஆனால் கிறிஸ்தவர்களை பற்றி கண்டுக்கவே கிடையாது. கிறிஸ்தவர்களுடைய உரிமைகளுக்காக எந்த ஒரு நன்மையும் செஞ்சது கிடையாது. ஆட்சியை விட்டு இறங்கின பிறகு கிறிஸ்தவர்களுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரி நாடகம் ஆடுவாங்க. இது எடப்பாடி பழனிசாமி மட்டும் கிடையாது, திமுகவும் தான். மு க ஸ்டாலின் இப்போ ஆட்சியில் இருக்கார். கிறிஸ்தவர்களுக்காக வேண்டி ஒன்றும் செய்யலை. தேர்தல் நேரத்தில் அவர் திருப்பி கிறிஸ்தவர்களுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக நாகப்பட்டினத்துக்கு வருவாப்புல. அடுத்து கலைக்கூத்தாடி விஜய் இருக்காப்புல, அவர் நாகப்பட்டினத்துக்கு வந்து வேளாங்கண்ணிக்கு வந்து மாதாவை தரிசித்து கிறிஸ்தவர்கள் வாக்குகளை கவர்வதற்கு எல்லாம் பண்ணுவாங்க. அதனால் இது ஒரு தேர்தல் நாடகம். ஆனாலும் கூட கிறிஸ்தவர்கள் ஒரே ஒரு வைராக்கியத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் நடக்கிற இந்த ஒரு ஆட்சி இயேசு கிறிஸ்துவுக்கு அவருடைய கொள்கைக்கு நேர்மாறான ஒரு ஆட்சி. திமுக ஆட்சிக்கு வந்தால் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, சமூக விரோத செயல்கள், போதைப்பொருள் விற்பனை எல்லாம் சகஜமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அது உண்மையாயிருச்சு. நான்காண்டு காலம் ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி. இந்த ஆட்சியை அகற்றுவதற்கு கிறிஸ்தவர்கள் உறுதி கொள்ள வேண்டும். ஒரு உரல் ஒரு விரல் புரட்சி மூலமாக மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும்.